கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது நம்முடைய பதில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் அவங்க திரும்பி நம்மக்கிட்ட பேசுகிற விதமும் இருக்கும். When someone asks us something, the way we reply will be the same way that they also give us the answer again. நம்ம பேசும்போது கவனமாக கனிவாக பேசும்போது அவங்க நம்மக்கிட்ட அன்பான பதிலை கொடுப்பாங்க. When we talk in a kind way, they will also reply in a kind way. இப்படி தான் பல குடும்பங்களில் பிரச்சனை வந்து குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குது. This is the problem that many families are facing and the families are broken. Let us see what the Bible says. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 15:1. மெதுவான பிரதியுத்திரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். Proverbs 15:1. A soft answer turns away wrath, but a harsh word stirs up anger. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம மெதுவாக பதில் சொன்னோன்னா எல்லாமே நல்லதா முடியுமா? See what the Bible says. When we answer in a soft way, it will even vanish anger. அந்த மெதுவான பிரதியுத்திரத்தினால பதில்னால கோபங்கள் மறைஞ்சிருமா? ஆனால் நம்ம கோபமாக பதில் சொன்னால் கோபந்தான் எழும்புமா? But when we say something in an angry way, it will induce anger. ஒரு முறை ஒரு பெண்மணி ரெண்டு குடத்துல தண்ணியை தூர இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டு வாசல்ல வச்சுட்டு மறுபடியும் தண்ணி எடுக்கிறதுக்காக போனாங்க. Once a woman went to fetch water. She carried two pots of water and kept it in her doorstep and went again to bring more water. வேலைக்கு போயிட்டு சோர்வா சாப்பிட்றதுக்காக வந்த கணவன் தெரியாம அந்த பானைகள் மேல இடறி அதுல இருந்த தண்ணியெல்லாம் கீழே ஊத்திருச்சு. The husband of that lady came home for lunch. He was very tired. Accidentally, he hit against the pots and all the water poured down. He was annoyed. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. இந்த அம்மா எதுக்கு இந்த தண்ணியை கொண்டு வந்து இங்கே வச்சாங்க, வரட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காத்திருந்தாங்க. He said, "Why did this lady keep water here? Let her come."
அவங்க வந்த உடனே இவர் ஏன் இந்த தண்ணி இங்கே வச்சுட்டு போனால் உனக்கு அறிவில்லை அப்படின்னு கேட்டார். As soon as she came, he asked her, "Why did you keep this pot here? Don't you have any sense?" அந்த அம்மா பதிலுக்கு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தண்ணியை தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா? நீங்கள் நடக்கும்போது கண்ணை எங்கே வச்சுருந்தீங்க? கவனமாக நடக்க தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. The lady said, "You know, with all difficulty I carried this water and now you have done this. Don't you have eyes? Can't you see and walk?" So both started quarreling. ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு அந்த ஆள் அந்த அம்மாவை அடிச்சிட்டாரு. Suddenly the man hit the woman. உடனே அந்த அம்மா, நீங்கள் என்னை அடிச்சிட்டிங்களே, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. The lady said, "You have hit me, so I am going to my mother's place," and she left. ஆனால் இதே சூழ்நிலையை நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சு பாருங்க. The same situation, think it in a different way. இவர் இதே மாதிரி பானையை தட்டி விட்டுறாரு. ஐயையோ, என் மனைவி கஷ்டப்பட்டு கொண்டு வந்த தண்ணியை நான் தள்ளி விட்டுட்டேனே, அவள் வந்த உடனே நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு காத்திருக்காரு. After pushing the pots, he is thinking, "Oh my God, I have spilled all the water that my wife brought with all difficulty. Let me ask her forgiveness as soon as she comes." அவங்க வந்த உடனே இவர், என்னை மன்னிச்சிருமா, இந்த தண்ணியை நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன்னு தெரியும், நான் தெரியாமல் ஊற்றிட்டேன், அதுக்கு பதிலாக நான் உனக்கு திரும்பியும் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. As soon as his wife comes, he says, "My dear, I'm really sorry. I didn't do it on purpose. It was a mistake. I know you have carried this water with all difficulty. So let me go and fetch water for you." அந்த அம்மா அதுக்கு பதிலாக, ஐயோ பரவாயில்லைங்க, நான் இப்போ போன மாதிரியே மறுபடியும் போய்க்கிறேன். The lady said, "No, it's not a problem. I will go back to fetch water. நீங்கள் வேலைக்கு போயிட்டு களைப்பாக இருப்பீங்க, அதனால நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு பரிமாறிட்டு நான் போகிறேன் அப்படின்னு. But you will be very tired after work, so you have your lunch. Let me serve and then go and fetch water. அப்புறம் அந்த கணவனுக்கு தன் மனைவி மேலே அதிகமாக அன்பு வந்தது, ஏன்னா அவரை அவங்க அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. The husband felt lot of love for his wife because she showed his love for him. அதே மாதிரி மனைவிக்கும் அவர் தன் மேலே அக்கறை காட்டுறாரு அப்படின்னு சந்தோஷமாக இருந்தது. The wife also was very happy because he was showing care for her. இப்படி பேசிட்டா எந்த குடும்பத்துலேயும் சண்டை வராது, எங்கேயுமே பிரச்சனை வராது. When conversations are like this, there will be no problem and everywhere there will be happiness. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.